நேயர் அனைவர்களுக்கும் காலை வணக்கம். இப்போது L four L five எப்படி சரி பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு எளிய முறையில் நான் காமிச்சு கொடுக்குறேன். அற்புதமான ஒரு காணொளி. நீங்கள் இதை வந்து இந்த வீடியோவை ஸ்டிக் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அற்புதமான ஒரு காணொளி. இந்த காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா நான் என்ன செய்கிறேன், எப்படி என்ன பண்ணுறேன், உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு விளங்கும். இப்போது இப்போ மின் பக்கம் நான் வந்து இப்போது இந்த தொப்புள்ள ஃபஸ்ட்டு ஆதியம் ஆரம்பத்தில் உங்களுக்கு இந்த எண்ணெய் வைக்கிறேன்னு சொன்னால், இந்த குழந்தை பிறந்த உடனே தொப்புள் கொடி அறுத்துடுறாங்க. ஒரு தாய் வயிற்றுல ஒரு குழந்தை இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு எந்த தாயும் சாறு சாப்பாடு ஊட்டுறதில்ல. அந்த தொப்புள் கொடி வழியாக தான் அந்த குழந்தைக்கு உணவு போகும். இந்த மண்ணிலே பிறந்த கீழே விழுந்த உடனே அந்த தொப்புள் கொடியை அறுத்துடுறாங்க. அதுக்கப்புறமாக இந்த தொப்புள் கொடி யாருமே அதை கவனிக்கிறது கிடையாது. தொப்புள்ள தான் இந்த எண்ணெயை வச்சோம்னு சொன்னால் உணவு போகிற மாதிரி அனைத்து விதமான எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளுக்கும் சென்றடையும் இந்த இந்த ம மருந்துகள். அதனால் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் தொப்புள்ள தான் வைக்கணும். நல்ல வந்து ஒரு அற்புதமான நல்ல ஒரு காணொலி உங்களுக்கு. நல்லா கவனமாக பாருங்கள். பாருங்கள் மக்களே, நல்லா சிறப்பான ஒரு சிகிச்சை பண்ணிகிட்டு இருக்கிறேன் பாருங்கள். இப்போ அப்படியே திரும்பி படுங்க. பாருங்க மக்களே, பாருங்க, நல்லா ஒரு அற்புதமான ஒரு இது. அவருக்கு L four L five பாருங்க, இது எல் ஃபோரு, இது L five, L four L five, இந்த ரெண்டு இடத்துல இதில் உள்ள இருக்கிற அந்த நரம்பு இந்த தசையாகப்பட்டது மேலே அந்த எலும்பில் வந்து அப்படியே வந்து அப்படி சிக்கிடும். அப்படி சிக்கிடும். சிக்கிட்டால் அது வந்து அவங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் அதை வந்து எடுத்து கரெக்ட் பண்ணி இது சரி பண்ணி உள்ளார பாருங்க எப்படி செய்கிறேன் பாருங்க. இதை பாருங்க, இந்த இடத்துல இந்த ரெண்டு இடத்துலையும் பாருங்க, இதை பாருங்க, இருக்கு பாருங்க, இந்த இடத்துல இந்த இந்த நரம்பு இந்த இடத்துல அப்படியே இருக்கு. எல் ஃபைவ்ல இவருக்கு பிரச்சனை. சில பேர் எல் ஃபோரில் வரும், சில பேர் எல் ஃபைவ்ல வரும். இதில் வந்து இப்போ தற்காலம் வந்து இப்போ எல் ஃபைவ்ல தான் இவருக்கு பிரச்சனையே இருக்குது. பாருங்க, இந்த அப்படியே மோடா அப்படியே இருக்குது பாருங்க. உங்களுக்கு பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதே போல் இதையும் பாருங்க, நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு காணொலி உங்களுக்கு. அப்படியே பிடிச்சி இந்த பிரச்சனையாகப்பட்டது அப்படியே காலை இழுக்கும், அப்படியே பிடிச்சி அப்படியே இழுக்கும் அப்படியே.
பாருங்க மக்களே, இங்கே பாருங்க, உங்களுக்கு என்ன செய்யற பாருங்க. இந்த நரம்பு தாங்க அப்படியே பிடிச்சி அப்படியே இழுக்கும் அப்படியே வருது. பாருங்க, இவருக்கு புதுசாக வந்தனால ஒரு வாரம் ஒரு அஞ்சு நாள்களே இவருக்கு சரியாயிடும். மற்றவங்க தான் ரொம்ப நாள் பட்டவங்க தான் ஒரு பத்து நாள்லாம் தேவைப்படும். இவருக்கு அவ்வளோலாம் தேவைப்படாது. அஞ்சே நாள், அஞ்சு நாள் பண்ணாலே போதும் இவருக்கு. என்னுடைய இது இந்த பிரச்சனை வந்தாலே லைஃபே வீணாக்கிடும். முடியாது, எந்த இதுவும் செய்ய முடியாது. இப்போ ஐயாவுக்கு இப்போ ஒரு பதினஞ்சு ஒரு மாசமாக தான் இவருக்கு இந்த பிரச்சனையே இருக்குது, இப்போதான் தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் சகஜங்கள். இதெல்லாம் இதை யாரும் உங்களுக்கு இந்த ரகசியமான இந்த கலைகளை அப்படியே மனசை வச்சுட்டு எல்லாம் அப்படியே போயிட்டாங்க பெரியவங்கெல்லாம். இது யாரும் வெளியில சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. ஏதோ அவங்க சந்ததிக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அப்புறம் ச பார்ப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இருந்து சந்ததி இல்லாமல் இருக்கும். அப்படியே யாருக்கும் சொல்லாமல் இருந்து அந்த கலை அப்படியே அதை மறைஞ்சிடும். அந்த மாதிரி இந்த கலை வந்து என்னோட இது மறைஞ்சிடக்கூடாதே என்பதற்காகவே உங்களுக்கு இந்த காணொலியில் உங்களுக்கு சிறப்பாக நேரடியாக உங்களுக்கு எளிய முறையில் எப்படின்னு நல்லா காமிச்சு கொடுத்துருக்கு பாருங்க. இந்த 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 காலம் தான் இவருக்கு இப்போ தற்காலம் அப்படி இழுக்கிறது. இது வந்து வலது கால். சமயத்தில் எப்படி இருக்கும், சமயத்தில் ஜ வந்து பிரெயினில் வந்து இப்போ உங்களுக்கு ரத்த அடைப்பு ஏற்பட்டதுன்னா மூளையில் அப்படியே ஜோக் அடிச்சிடும். ஜோக்கு அப்படியே கை கால் செயலிழப்பு வந்துடும், பேரலிசிஸ் மாதிரி கூட அடிச்சிடும். இதெல்லாம் வந்து கவனமாக பார்க்கணும். என்ன பார்க்குறேன்னா பலவிதமான சில நிலைகள்லாம் ஏற்படும். பாருங்க மக்களே, எப்படி செய்கிறேன் என்ன பண்ணுறேன் நல்லா பாருங்க. இந்த நரம்பு பாருங்க, இந்த நரம்பு பாருங்க, இந்த நரம்பு பாருங்க, நல்லா பாருங்க மக்களே, பாருங்க.
பாருங்க, நல்லா பாருங்க. மொபைல் என்ன பண்ற பாருங்க, பாருங்க இந்த நரம்பு அப்படியே திரும்பி பாருங்க, என்ன செய்யறேன்னு பாருங்க. நல்லா கவனமா பாருங்க. இதை தவற விட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி யாரும் உங்களுக்கு எளிய முறையில் சொல்லித்தர மாட்டாங்க. உங்களுக்கு சிறப்பாக பாருங்க, இந்த சரி பண்ணுங்க.
ம். பண்ணு கட் பண்ணி கட் பண்ணி போடு.